ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்த திருவடிகள் போற்றி. மூதுரை உரைத்த மூதாட்டியாய் இன்று நல்மதி கொடுக்கும் ஞான சபை கொண்ட ஆசானுக்கு நல் வாழ்த்து நிலை ஆசிகளை இறைநூலிலிருந்து அருள்நிலையாய் வழங்கி அமர்வதற்கு யாம் அவ்வை ஆனந்த நிலை கொண்டு வந்தமர்ந்திருக்கின்றோம் சித்தா. எந்நிலை வேண்டுமானாலும் சிவசபையிலிருந்து உயர்நிலையாக கொடுக்கப்படும். அது தன்னிலையை தாழ்த்துகின்ற பொழுது, தன்னிலை இறங்குகின்ற பொழுது இறைநிலை அவர்களுக்குள் உள்ளுக்குள் உதித்து ஓங்கும். அது உதித்து ஓங்கி நிற்கின்ற பொழுது அங்கு ஞானம் என்பது உதித்தலும், ஞானம் என்பது உதித்தெழுகின்ற பொழுது அண்டமும் அவர்களுக்குள் அடங்கியிருக்கும். அண்டமும் அவர்களுக்குள் அடங்கிவிட்டால் ஆளலாம் ஈரேழு 14 லோகத்தையும் ஒருவன் தன்னிலையை தாழ்த்துகின்ற ஒரு நிலையினால் அத்தனை பெரும் பேரினை பெற்றுவிடலாம். அதற்கு தன்னை தாழ்த்த கற்றுக் கொடுக்கும் தாழ்பணிந்து உயர்நிலை கொண்ட ஆசானாய் இப்பூ உலகமதில் அகத்தியனுக்கு சீடனாய் அமர்ந்து இன்று பூவுலக மாந்தர்களுக்கு ஆசானாய் இருந்து அருள்நிலையாய் ஆதி இறை நூலை பெற்று அதன் மூலம் கற்றுக் கொடுக்கின்ற இறை சித்தனே, அகமகிழ்வோடு நல் இறையாற்றல் தவழ்கின்ற அதிகாலை வேளைதனில் உம்மை வாழ்த்துகின்றோம். மதியில்லா நாள் நல் மதி கொடுக்க உயர்ஞான உரை உரைக்க பல்வேறு தேவ சித்தகணங்கள் சூட்சமமாய் அமர்ந்து அதனை கேட்டுக்கொண்டிருக்கவும் அதனை உரைக்கவும் உம் நூலுக்குள் வந்து அமர்ந்திருக்க எண்ணிலா கணங்களுடைய ஆற்றலெல்லாம் உமக்குள் சூட்சமமாய் வந்து கலந்திருக்க, கலந்திருக்கின்ற நிலையினால் சூழ்ந்திருக்கின்ற அனைத்து நிலைகளும் மாறியிருந்து, சூழ்நிலைகளும் மாறி நின்று, சூழ்ச்சி நிலைகளும் மாறி நின்று அற்புதமாய் பிரபஞ்சமது சுழல்கின்றது போல் சபை சுழலும். சபை சுழல சபையினுடைய புண்ணிய ஆற்றல் எங்கும் வீசி எரியப்பட்டு அதன் மூலமாக ஆதி இறைநூல்கள் அற்புதமாய் விருட்சமாய் வளர்ந்தேறி எவ்வித சுணக்கமுமின்றி சிவசபை உயர்நிலை தனை நோக்கி அதன்படி தனை இன்றிலிருந்து வளர்பிறையாக எடுத்து வைத்து அது வளர்ந்தோங்கி நிற்கும் என்ற நிலைதனை அருள்நிலை ஆசியாயுமைக்கு வழங்கி நின்று ஆனந்தம் கொள்கின்றோம் சித்தா. வாலை சித்தன் என்ற ஒரு ஆசானாய் அமர்ந்திருக்கின்றீர். ஈரேழு 14 லோகத்திற்கும் ஆசான் என்று அமர வைத்திருக்கின்றோம். அமர வைத்த நிலைதனில் அனைவரும் உம்மிடம் வணங்கி நிற்கின்றார்கள், வேண்டி நிற்கின்றார்கள் என்று இவ்வுலகமதில் ஆதி இறை நூல்களை எங்கும் பரப்பி நிற்பீர். பரப்பி நிற்பதின் மூலமாக யுகமது எவ்வளவு விரைவாக மாறி நிற்கும் என்று அதற்கு விடை சூட்சமமாய் அளித்த விடை அது பரவி நிற்கும். இப்பூ உலகமதில் பலிகாரர்களெல்லாம் அழிந்திருக்கின்ற பொழுது, பலிகார களிமாந்தர்களெல்லாம் அழிந்திருக்கின்ற பொழுது ஆதி இறைநூலும் பரவி இருக்கும். அவ்வாறென்றால் ஆதி இறைநூல் பரவுகின்ற பொழுது களிமாந்தர்கள் அழிவார்களா என்றால் நிச்சயமாக அழிந்து நிற்பார்கள். அந்நிலை யுகமாற்ற அழிவு, யுகமாற்ற அழிவு அது கலியுக கழிவாக மாறி நிற்கும். அந்நிலையின் மூலமாக இறுதி நிலையாக ஆதி இறை நூலே சிவமகா வாலை சித்தன் வடிவில் இப்பூ உலகத்தை ஆண்டிருக்கும். புண்ணியமாய் இப்பிரபஞ்சம் முழுவதும் அந்நூலே ஆண்டிருக்கும். அந்நூலே வாலை சித்தனாக என்றும் போற்றப்படுவாய். அவ்வாலை சித்தனின் அருள் நிறை வடிவாக உண்மை வடிவாக வாழும் குருவே உம் வடிவுதான் எங்கும் பரவி இருக்கும் என்ற நிலைதனை இன்று உயர்நிலையாக அதிகாலை வேளைதனில் அவ்வை அருள்நிலை வாழ்த்து நிலை ஆசையாக உமக்கு வழங்கியதில் ஆனந்தம் கொண்டு பூஜை நிலைதனில் யாமும் கலந்திருப்போம். அருள்நிலையாய் சச்சங்க நிகழ்வுகளிலும் இயல்பாகவும் அமர்ந்திருப்போம் என்ற நிலைதனை உமக்காக உரைத்து, எச்சீடர்களும் உயர்நிலைதனை அடைய வேண்டுமென்றால் தன்னிலையை தாழ்த்துவதே இன்று பிரதான பாடமாக யாம் உரைத்து, தன்னிலை தாழ்த்தி நிற்கின்ற பொழுது இறைநிலை உங்களுக்குள் உதித்தெழுந்து உங்களை உயர்நிலைக்கு கொண்டு சென்றுவிடும். இறைநிலை உங்களை உயர்வுக்கு கொண்டு சென்று விட்டால் உங்கள் உயிருக்கும் உயர்நிலை வலுவு கிடைக்கும். உயிரோடு இணைந்திருக்கின்ற அனைத்து ஜீவர்களுக்கும் உங்கள் மூலமாக உயர் தொண்டு செய்யப்படும். அது ஆதி இறை நூலாய், உயிர் நூலாய், ஜீவ நூலாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலது உங்களுக்குள் இணைந்து நின்று பணியாற்றும் என்ற நிலைதனை அருள் பணிவோடு எடுத்துரைக்க அனுமதி கொடுத்த சித்தா அகமாறு உம்மை வாழ்த்தி அதிகாலை வேளைதனில் அனைத்தும் அற்புதமாய் நிகழ்ந்தேறும். ஆதித்தன் எழுகின்ற வேளையதுபோல் இனி சிவசபையில் எப்பொழுதும் உயர் ஒளியது ஊடுருவி இருக்கும், உயிர் ஒளி பெருகி இருக்கும். உம்முடைய சீடர்களுக்குள் இருக்கின்ற ஜீவ ஒளியான ஜீவ நாடியின் ஒளியது பிரபஞ்சமெங்கும் பரவ தொடங்கியிருக்கும் என்ற நிலைதனை அருளை ஆசியாய் வழங்கி அமர்கின்றோம். நீர் வாழி என்று வாழ்த்தி. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தத்தினுடைய போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.